Welcome to studio news. தற்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட சம்மந்தி வீட்டிலலாம் ரைடு விட்டுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சமாளிக்கணும்னா டெல்லியோட பார்த்தீங்கன்னா அனுசரணையாக போனால் தான் முடியும். டெல்லிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாரு, பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடுபடவே இல்லை. ஸோ நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பிரமாண பத்திரத்தை தவறான தகவல் அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமி சிக்கலை ஏற்படுத்திடுச்சு. அது எடப்பாடி பழனிசாமியை விசாரிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தடை வந்து இல்லைன்ற மாதிரி வந்து சென்னை ஹைகோர்ட் சொன்னாங்கன்னா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சிக்கல்ன்ற மாதிரி சொன்னாங்க. அப்படியே சுப்ரீம் கோர்ட் போயிருந்தார். சுப்ரீம் கோர்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லாயரை பிடிச்சி வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அஞ்சு வருஷத்துக்கு வந்து முன்னாடி நடந்த ஒரு விஷயம், அடுத்த தேர்தலே வரப்போகுது, ஸோ இது பழைய விஷயம், இதுக்கு தடை விதி விதிக்கணுன்ற மாதிரி விதிச்சிருந்தாங்க. தடையும் வாங்கிட்டார். ஆனால் அந்த காவல்துறை பார்த்திங்கன்னா அவங்க தரப்பு வந்து நியாயத்தையும் கேட்குறதுக்கான ஒரு வாய்ப்பும் கொடுத்துருக்காங்க. பட் இது எடப்பாடி பழனிசாமி இப்போ தடை வாங்கினால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூல் ஆகிட்டான்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இந்த ரைடு இருக்குது பார்த்தீங்களா, எடப்பாடி பழனிசாமி சம்மந்தி வீட்டில் நடந்துச்சு பார்த்தீங்களா, அதுக்காண்டி அண்ணாமலையோட அனுசரிச்சுட்டு போகிறதுக்கும் பார்த்தீங்கன்னா தயார் நிலையில் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.